எங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம், உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
அவர் தோள்களின் மேலே
நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
யெகோவா ஈரே எந்த தேவன்.
எல்லாரும் சொல்லுங்க ஆமென்.
தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே
பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும்
பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன்.
எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும்
பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன்.
யெகோவா ஈரே எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
யெகோவா ராஃபா எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நல்லவர். ஆமென். நம்முடைய தேவன் நமக்கு எல்லாவற்றையும் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எல்லாரும் கையை வைத்து ஆமென் சொல்லுவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து நடத்தி செல்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எல்லாரும் நமக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நம்மிடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆதியிலிருந்து அன்பை விட்டேன் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்று ஆண்டவர் சொல்றாரு. நம்ம ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே வருகிறது.
ஆண்டவர் துக்கப்படுகிறார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நான் உமக்குள்ள நல்ல வேர் கொள்ளணும். எல்லாரும் ஜெபம். நம்முடைய வேரானது கற்பாறையாகிய கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல நம்முடைய வேர் பற்றி பிடித்து நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வேர்கள் பலவீனமாய் இருக்கிறது. அநேகருடைய வேர்கள் கன்மலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் இருக்கிறது. நம்ம எல்லாம் ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எனக்காக ஆண்டவரே என்னை அர்ப்பணித்து நான் ஜெபிக்கிறேன்ப்பா. எல்லாரும் வாயை திறந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உமக்குள் வேர் கொள்ளணும். ஆண்டவரே, உம்மை மேல அதிகமாக நான் அன்பு கூற வேண்டும். ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்க வேண்டும். ஆண்டவரே, ஹல்லேலூயா. நான் அனுதினமும் ஜெபம் பண்ணணும், அனுதினமும் பைபிள் படிக்கணும், கர்த்தரோடு நெருங்கி இருக்கணும். ஆண்டவரே, என் தேவனோடு நெருங்கி வாழ்கிற ஒரு வாழ்வை வாழ்வதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் வாயை திறந்து, ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்டதான ஒரு கிருபையை தாங்கப்பா. நான் ஆண்டவரே உமக்குள்ள வாழ வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நீர் என்னை பலப்படுத்த வேண்டும், நீர் என்னை நிரப்ப வேண்டும், நீர் என்னை வழி நடத்த வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், உம்முடைய கிருபையினால நிரப்ப வேண்டும் ஆண்டவரே. உமக்கு முன்பாக ஆண்டவரே நான் கனி கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே என்னை நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய கிருபைக்குள்ளாக அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய கிருபைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் ஸ்பீக்கர்ல திருப்பி விட. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சபை கட்டுமான பணிக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். அதனுடைய வேலைகள் எல்லாம் சீக்கிரமாய் முடித்து அந்த ஃபவுண்டேஷன் வேலைகளை நம்ம செய்யவும், அதற்கு மேலே உள்ள வேலைகளை ஆண்டவர் செய்யும்படியாக, கிருபை கர்த்தர் செய்யும்படியாக எல்லாம் நம்ம கை வைத்து ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, எங்களுடைய தேவைகள் எல்லாம் தேவன் சந்திங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுக்கான வாசல்களை திறங்க. யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்களோ அவர்களோடு ஆண்டவர் இடைபடுவீராக. அவர்களோடு கூட ஆண்டவர் பேசுங்கப்பா. அவர்களோடு கூட ஆண்டவர் கிருபை செய்வீராக. அவர்களோடு கூட கர்த்தர் இருந்து நடத்தி செல்லும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீங்க இரக்கம் செய்யுங்கப்பா. தேவனே, நீங்க வழி நடத்துங்கப்பா. தேவனே, நீர் எங்களுக்காக கிருபை செய்வீராக. நீர் எங்களை வழி நடத்துவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. பைபிள் படிச்சவங்க நீங்க முன்னாடி வந்து வசனத்தை சொல்லும்படியாக உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். ஸ்தோத்திரம். தேவன் பெரியவர், தேவன் நல்லவர்.